வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது ஒரு அரிதான ஒரு நிகழ்வு, எப்பயாவது ஒரு தடவை நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு அரிதான ஒரு நிகழ்வு விசாகப்பட்டினத்தில் பக்கத்தில் அனகாப்பள்ளி மாவட்டம், ஆந்திர மாநிலத்தில் நடந்த ஒரு சம்பவம். பொதுவாக கர்ப்பம் அப்படின்னா சில பேருக்கு பிடிக்கும், பிடிக்காது. அப்பா குழந்தை அதிகமாக இருக்கு அப்படிங்கிற கான்செப்ட்ல ரெண்டுக்கு மேலே வேண்டாம். இன்னைக்கு அதை விட மோசம் ஒற்றை குழந்தை கலாச்சாரம்னு ஒரு குரூப் போயிட்டு இருக்கு. எதையெல்லாம் விட ஒன் மதர் கலாச்சாரம், ஒன் பேரண்ட் கலாச்சாரம், சிங்கிள் மதர் கலாச்சாரம், சிங்கிள் பேரண்ட் கலாச்சாரம், அது ஒரு குரூப் போயிட்டு இருக்கு. அது ஒரு வேறு வகையான ஒரு விஷயம். ரெண்டு குழந்தை அப்படிங்கிறது நார்மல், எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு விஷயம். ஒன்று போனால் ஒன்று இருக்கும். அதாவது ஒன்று பெற்றால் அனாதை, இரண்டு பெற்றால் ஆதரவு, மூன்று பெற்றால் அதிகம். இது அன்னைக்கு நம்ம பெரியவர்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. ஒண்ணுக்கு ஒன்று ஆதரவு, மினிமம் ரெண்டு குழந்தை, அதுக்கு மேலேங்க அவங்கவுங்க செயல்பாடு. ஒன்று கூடாது. திடீர்னு இறந்து போயிட்டா அந்த குழந்தை இறந்துருச்சு, ஏதோ ஒரு நோய் வாய்ப்பட்டு அப்படின்னு என்ன பண்ணுவீங்க? அந்த நேரத்துக்கு ஒரு 45 வயசாயிருக்கு, மென்சஸ் முடிஞ்சிருக்கும், அவருக்கு வந்து ஆண்மை குறைவு ஏற்பட்டிருக்கலாம். இந்த மாதிரிலாம் பல விதமான பிரச்சனைகள் இருக்கு. அப்போ வந்து ஒண்ணுமே பண்ணவே முடியாது மீண்டும் குழந்தை பெற்கலாம் அப்படிங்கிற கான்செப்ட்ல. அதன் அடிப்படையில வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கர்ப்பம் உண்டாகக்கூடிய சமயத்தை என்ன பண்ணுவாங்க, கணவனுக்கு தெரியாம கூட மெடிக்கல்ல சென்று பல பெண்கள் வந்து மாத்திரையை வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் பல விஷயம் இன்னைக்கு நடந்திருக்கு. அப்புறம் தன்னுடைய தோழிகளுக்குள்ள ஒரு ஆலோசனை, இந்தாடி இந்த மாதிரி இந்த ஒரு மாத்திரை இருக்கு, அந்த மாத்திரையை சாப்பிட்டீங்கன்னா இருக்கக்கூடிய கர்ப்பம் அப்படியே களைஞ்சு போயிடும், மாத்திரை அப்படியே சாப்பிட்டீங்கன்னா இந்த மாதிரி போயிடும், இந்த மாதிரி டானிக் சாப்பிட்டா சரியா போயிடும். இன்னும் சில பேர் வந்து சித்த வைத்தியம் அப்படிங்கிற கான்செப்ட் புருஷனுக்கு தெரியாம, சில பேர் புருஷனுக்கு தெரிஞ்சு, கர்ப்பம்ங்கிறது அவருக்கு தெரியாம இல்லை, புருஷனுக்கு தெரிஞ்ச பல பெண்கள் வந்து இந்த மாதிரி சில விஷயம் நடக்கக்கூடிய சமயத்தை என்ன ஆகுதுன்னா, கருப்பை உள்ள வந்து அந்த எலும்பு கூடு வந்து அப்படியே நின்று விடும். கரு சில நேரங்களில் வெளியே வந்து பளிச்சுன்னு ஆயிடும். சில நேரங்களில் என்ன ஆகும், கொடுக்கக்கூடிய சமயத்துல வயிறு குறைஞ்சு போயிடும், கரு வந்து கரைஞ்சு வெளியே வந்துடும், பிளட்டா வெளியே வந்துடும். ஆனா அதனுடைய உறுப்புகள் வந்து உள்ள மாட்டிக்கும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? தலை, சின்னதா தலை, அப்புறம் சின்ன எலும்பு, இந்த மாதிரிலாம் மாட்டிக்கும். அந்த மாதிரி மாட்டக்கூடிய சமயத்தை என்ன ஆகும், மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டு வயிற்ற வலி அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா உள்ள இருக்கும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆந்திர மாநிலத்துல அனகாப்பள்ளி மாவட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம். 27 வயதான ஒரு பெண் அந்த அம்மாவுக்கு வந்து 2 குழந்தை இருக்கு. 2 குழந்தை. மூன்றாவதா வந்து கர்ப்பம் ஏற்படுது. அதாவது 2021 கர்ப்பம். நல்லா புரிஞ்சுங்க. இப்ப நடந்தது 2024, ஏகதேசம் 3 வருடங்களுக்கு முன்னால் ஒரு சம்பவம். 21ல மீண்டும் அந்த அம்மா வந்து கர்ப்பம் ஆகுறாங்க. கர்ப்பமாகக்கூடிய சமயத்துல சரியா வந்து அவங்க அதை வந்து எந்த அளவுக்கு முறையா வேணும்னா வளர்த்து பிள்ளை பெற்றுக்க வேண்டியதான் இல்லையா, அது எப்படி முறையாக கிடைக்க வேண்டும் அந்த கருவை அப்படிங்கிறது தெரியாம மேல் சொன்ன மாதிரி யாரோ சொன்னாங்களா, இல்லை இவங்களா மெடிக்கல் மருந்து வாங்கி சாப்பிட்டாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஏதோ ஒரு வகையில மருத்துவர்கிட்ட போயிருந்து அவர் அதுக்கு தகுந்த சிகிச்சை கொடுத்துருப்பார், மாற்று கருத்தே இல்லை. இவங்களா எடுத்துக்கொண்ட ஒரு முடிவின் அடிப்படையில அடே கர்ப்பமா இருக்கு, நம்ம ஏதோ ஒன்று சாப்பிட்றலாம் அப்படின்னு காசு அப்படின்னு குழந்தைகள் வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து கொஞ்சம் லேட்டா சாப்பிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்க, 3 மாசம் அப்படிங்கிறது ஒரு மினிமம். 4, 5லாம் வந்து டாப்ல போயிடும், அது ஒன்றும் பண்ணவே முடியாது. சில நேரங்களில் கரைய வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி வந்து அவங்க 2 மத்தியமான ஒரு ஸ்டேஜ், 6 மாதத்துக்கும் 3 மாதத்துக்கும் இடைப்பட்ட மாதிரி அவங்க வந்து ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க போல இருக்கு. புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் சேர்ந்து இனிமேல் குழந்தை வேணாமா, குழந்தை உண்டாயிருச்சு, ஆரம்பத்துல வந்து வளர்த்து அதை வந்து நம்ம குழந்தைய வெளியே எடுத்துடலாம், பெத்துக்கலாம் அப்படிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்துல இடையில ஏதோ மாறுதல் ஏற்பட்டிருக்கும் போல இருக்கு. மாத்திரையை சாப்பிட்ருக்காங்க. ஒரு அநேகமா ஒரு 4 மாசத்துக்கு மேலதான் சாப்பிட்டுருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு வாய்ப்பு சமயத்துல மாத்திரையை சாப்பிட்டா யார் சொல்லி சாப்பிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல, சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டோம்னா கடகடன்னு அது தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு. பிளட்டா வெளியே வந்துருச்சு. வெளியே வந்தாலுமே கூட வயிறு குறைஞ்சிருச்சு. வந்தாலுமே கூட அந்த வயிற்றுக்குள்ள அவங்களுக்கு ஒரு வலி இருந்துகிட்டே இருந்தது. அப்புறம் டாக்டர்கிட்ட போறாங்க, இந்த மாதிரி வயிற்று வலிக்குதுன்னா அதுக்கு அவர் மாத்திரை கொடுப்பாரு. அப்புறம் கொஞ்சம் சரியா போன மாதிரி இருக்கும், திருப்பி அவன் வயிற்று வலி வலிக்கும். இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்த சமயத்தை திடீர்னு வந்து போன வாரத்துல 2024 இது போன வாரத்துல வந்து பயங்கரமான வயிற்று வலி, ஆமா உயிர் போகக்கூடிய அளவுக்கு வயிற்று வலி. கொண்டு போய் விசாகப்பட்டினம் ஜிஹெச்ல வந்து அட்மிட் பண்றாங்க. யாரும் அந்த அம்மாவை அட்மிட் பண்ண உடனே அவங்க சொல்லிட்டாங்க, இதை நம்ம எடுத்து பார்க்கணுங்க என்னங்கிற. அப்படி பார்க்கக்கூடிய சமயத்துல என்ன விஷயம் என்ன சமாச்சாரம் அப்படிங்கிற சமயத்துல கரெக்டா ஒரு சின்னதா ஒரு டெஸ்டிங்லாம் பண்ணி பார்த்துருக்காங்க. ஏதோ கட்டி இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லியிருக்கிறாங்க. சாதாரணமாக ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்கக்கூடிய சமயத்துல கட்டி இருக்கு, மற்றபடி சில டெஸ்ட்லாம் பண்ணுவாங்க இல்லையா. அப்புறம் அட்மிட் பண்ணிட்டாங்க. ஒன்று அந்த அம்மா வந்து வலியால துடிச்சிட்டு இருக்க சமயத்துல டாக்டருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, எதனாடா அது இதனுடைய சிம்டம்ஸ் வேற மாதிரி இருக்கு, என்ன பொசிஷன் பார்க்கலாம் அப்படின்னு. இல்லை இதோட ஹையஸ்ட் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்த்தா இன்னும் துண்டா தெரிஞ்சு போகுது, எங்களுக்கு சொந்த சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த அம்மா கணவன்கிட்ட சொல்லக்கூடிய சமயத்தில் அவங்க ஒப்புதலோட ஜிஹெச்ல எடுத்துடுறாங்க. எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்த வகையில பார்த்தோம்னா உள்ள கருப்பையில வந்து அதாவது எலும்பு கூடு, சின்னதா கையினுடைய எலும்பு, காலினுடைய எலும்பு, அப்புறம் சைடில் இருக்கக்கூடிய அந்த இது முதுகெலும்பு சைடில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வரி எலும்புகள் எல்லாம் அப்படி அப்படி கிடந்திருக்குள்ள. பார்த்தோம்னா டாக்டருக்கே ஆச்சரியம், என்னடா அது இப்படி ஆகி போச்சு அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்துல டக்குன்னு உடனே அர்ஜென்ட்லி ஆப்ரேஷன் பண்ணிட்டான். பண்ணி எடுத்து பார்த்தோம்னா சின்னதா தலை, உடம்பு இல்லை, சதை பிடிப்பு இல்லை, மற்றபடி எந்த ஒரு இதுவுமே கிடையாது, நரம்புகள் பிடிப்பு, சதை பிடிப்பு ஒன்று, எலும்பு மட்டும் சின்னதா அந்த எலும்பு கூடு, மற்றபடி சின்னதா ஒரு கை இருக்கும் இல்லையா குழந்தைக்கு அந்த மாதிரி ஒண்ணு, மற்றபடி வந்து கால் எலும்பு, சைடில் முதுகெலும்பு, ஸ்ட்ரைட்டா உள்ள அந்த விழா எலும்புகள், சோன்ஸ் இதெல்லாம் அப்படி கிடந்திருக்கு. அதெல்லாம் எடுத்து போட்டு பார்த்துருக்காங்க. ஆச்சரியம். இன்னைக்கு அந்த பெண் வந்து குணம் ஆயிட்டாங்க. இதை பார்த்த உடனே டாக்டர்ஸ் வந்து ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. என்னன்னு கேட்டால் அந்த அம்மா விளக்கம் சொல்லியிருக்கு, இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு. இது சம்பந்தமா டாக்டர் வந்து இன்னைக்கு விளக்கம் சொல்றாங்க. இந்த மாதிரிலாம் வந்து ஒரு சம்பவம் எதெல்லாம் நடக்குது அப்படின்னா, அதாவது கரு தேவையில்லையா, கரு தேவையில்லாட்டி உடனே கூட என்ன பொசிஷன் பார்த்து அந்த குறிப்பிட்ட மாசம்தான், மினிமம் வந்து 2 மாசங்க, 2 மாசம், இன்னும் சொல்ல போனா 3 மாசம் கூட கொஞ்சம் அதிகமா சொல்லலாம். ஆமா, சில பேருக்கு அது கரு கலைஞ்சிருது. அந்த நேரத்துல டாக்டர்கிட்ட போயிடணும். இதை பார்க்கக்கூடிய, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய பெண்களுக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு குழந்தை இருக்கு இல்லாத அப்புறம் கேட்டுருங்க, ஏற்பட்டிருக்கக்கூடிய கரு வந்து தேவையில்லை அப்படின்னா உடனே உடனே டாக்டர்கிட்ட போயிருங்க. டாக்டர்கிட்ட போய் சம்பந்தமா டெஸ்ட் பண்ண அப்படின்னா அவர் சம்பந்தப்பட்டது அதுக்கு தகுந்த மாத்திரை கொடுப்பாரு. ரைட்டோ இல்லை இதுக்கு மேல கருத்தடை, கருவை உருவாகாத அளவுக்கு ஒரு தடை மாத்திரைகள்லாம் இருக்கு, பல விதமான முறைகள்லாம் இருக்கு, அதை பயன்படுத்துங்க. கருவை உண்டாக்கிட்டு அது இதுக்கு களைச்சிட்டு உட்காந்துருக்கிறீங்க, இது ரெண்டும் கட்டா வேலை இல்லையா? அதனால வந்து கருவை உண்டாகாத அளவுக்கு என்ன விஷயமோ அதை பண்ணலாம். புரியுங்களா? நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம். அப்ப கரு உண்டாக்கிற சமயத்துல அந்த மாதிரி என்ன பண்ணிருக்கிறாங்க, ஏதோ ஒரு மாத்திரை சாப்பிட்டுருக்காங்க. சாப்பிட்டவங்க இது மாதிரி நிறைய பெண்கள் பண்றாங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடிய சமயத்துல அந்த கரு அநேகமா ஒரு 3 மாசம் மேலதான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா, கருக்கு களையக்கூடிய ஒரு தருணம்ங்கிறது ஒரு 2 மாசம் 3 மாசம், அதுக்கு மேலலாம் வந்து கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிடும். அப்படிங்கிறப்ப கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான். 4, 5லாம் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். அப்புறம் என்ன ஆயிரும், அந்த அம்மா பார்த்துருக்குறாங்க, இது அந்த டாக்டரு அது வைத்தியம் அந்த அம்மா கரு களைவதற்கு உண்டான மாத்திரையை டாக்டரோட அட்வைஸ் படி சாப்பிட்டுருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். டாக்டர் வந்து அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்துல இந்த கருவெல்லாம் களையாத மனசுக்கு போட்டு அட்மிட் பண்ணி அது வெளியே எடுத்திருப்பாங்க. இந்த அம்மாவெல்லாம் சாப்பிட்டுருக்கு.
சாப்பிட்டோன்னே என்ன ஆயிடுச்சு, அது சதை பிண்டமெல்லாம் வெளியாகி அந்த எலும்பு மட்டும் உள்ள மாட்டிருக்கு. டாக்டர் விளக்கம் சொல்றாங்க. அதனால வந்து ஒண்ணு கரு தேவையில்லையா, அதை எடுக்கக்கூடிய அளவுக்கு என்ன ஏற்பாடோ பண்ணுங்க. முன்கூட்டி வரக்கூடிய சூழல் இருக்கிற முன்கூட்டி வந்துட்டே கரெக்டா போயிடும். ரெண்டும் காட்டான இடையில மாட்டினீங்கன்னா அதுக்கும் ஆப்ரேஷன் தான். ஆனா நீங்களா சுயமாக ஒரு மருத்துவத்தை செஞ்சீங்க அப்படின்னா இப்படித்தான் அப்படின்னு சொல்லி டாக்டர் விளக்கம் சொல்றாங்க. குழந்தை கரு அது இறந்துருச்சு, அது எல்லாம் வெளியே போயிடுச்சு, பிளட்டா வெளியே போயிடுச்சு. ஆனா அது உள்பகுதி பார்த்தீங்களா, அந்த எலும்பு கூடுதெல்லாம் வந்து அப்படி கரெக்டா மாட்டிக்கிச்சு, அது வெளியே வராது. இது மாதிரி வந்து சில சம்பவங்கள் நிறைய நடந்திருக்குதுங்க. இதுல வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம நாட்டு அளவுக்கு ஒரு 20-25க்குள்ளதான் சம்பவங்கள் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து சில பெண்கள் வந்து விழிப்புணர்வு இல்லாத பெண்கள், சில பேர் வந்து ஒரு சில பேர் அந்த முறையற்ற கருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பெண்கள் இது மாதிரி செயல்படுவாங்க அப்படின்னு டாக்டர் வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. அதனால வந்து இந்த தனக்கு நேர்ந்த ஒரு கரு எந்த பெண்ணாகட்டும் வேணாம உடனே டாக்டர் போய் பாருங்க, அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. மூணாம் மாச கருவா, ஏன்னா இப்ப அந்த பெண்கிட்ட வந்து எத்தனாவது மாச கருவுனா 6வது மாத கரு, 24 வார கருவனுடைய அந்த பாடி அப்படியே இருக்கு. அப்ப என்ன ஆயிருக்கு, இந்த அம்மா வந்து 4 மாசத்துல சாப்பிட்டுக்குன்னு வைங்களேன், 3 மாசம் 4 மாசம் எப்பயோ சாப்பிட்டுருக்கு, அது ஒழுங்கா கரையில, கரையாம என்ன ஒண்ணு இருக்கு, கரைஞ்சாலுமே அது பாத்துக்குங்க, கரையாட்டின்னு வச்சுக்கலாம், வளர்ந்து வந்து என்ன ஆயிருக்கு அப்படி திரும்பி அது குழந்தை செத்து போய் அது எலும்பு வளர அப்படி அந்த சக்தி நடைபெற வளர்ந்து அப்படி நின்று போச்சு. இப்ப என்ன ஆகுறது, அந்த எலும்பு வளரல, வெளியே வராது, ஆப்ரேஷன் பண்ணா அதை எடுக்க முடியும். அப்ப இது என்ன ஆகுது, இதான் நம்முடைய சுயமாக ஒரு மருத்துவம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இதெல்லாம் வந்து பேசாம தேவையில்லையா, ஒரு 4 மாச கருவாக இருக்கட்டும், 5 மாத கருவாக இருக்கட்டும், டக்குன்னு டாக்டர்கிட்ட சொல்லிட்டா ஆப்ரேஷன் பண்ணி வெளியே எடுத்துருவாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம இது வந்து இந்த வகையில பெண்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. தனக்கு தேவையில்லாத ஒரு கருவை எந்த மாதிரி மருத்துவ ரீதியாக அதை வெளியே கொண்டு வருவது, அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அவன் என்னுடைய தோழி சொன்னா, பக்கத்து வீட்டுக்காரி சொன்னதை ஏதாவது மாத்திரை சாப்பிட்டு உயிருக்கு பங்கம் வராமல் ஆமா பார்த்து கொள்ள வேண்டியது எல்லோருடைய கடமையும் கூட. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.